அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சுவிழா கற்பது தமிழ் விரும்பு. இந்த பதிவில் நாம் காண இருப்பது college TRB எனப்படுகின்ற கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்விற்கான டெஸ்கிரிப்ஷன் டைப் கொஸ்டின்ஸ். இன்றைக்கு காண இருக்கின்ற தலைப்பு ikkala kappiyangal குறித்த பார்வை நூல்கள் மற்றும் அதன் மாதிரி வினாத்தாள். வீடியோவை முழுமையாக பாருங்கப்பா. நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ikkala kappiyangal, அதாவது நம்ம ஏற்கனவே இதற்கு முந்தைய பதிவில் நாம் கூறியிருக்கின்றோம். காப்பியங்கள் அப்படிங்கிற பொழுது மூன்று பிரிவாக பிரித்துக் கொள்ளலாம். ஒன்று சாதாரணமாக எழுந்த காப்பியங்கள், ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறும் காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி, அடுத்து அதனை அடியொற்றி எழுந்த காப்பியங்கள் பிற்கால காப்பியங்கள் என்று, அதற்கு அடுத்ததாக ikkala kappiyangal என்கின்ற மூன்றாவது வகை. இதனுடைய பார்வை நூல்கள் என்னென்ன, இதற்கான மாதிரி வினாக்கள் என்னென்ன வரும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன விளக்கம் பாருங்க. சரிங்களா? இப்ப இந்த ikkala kappiyangalனா என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ, காப்பிய இலக்கணங்கள்ல ஒரு சில கூறுகள் மட்டுமே தான் பின்பற்றப்பட்டிருக்கும். சரிங்களா? பெரும்பாலும் செயல் வடிவில் இருக்கும். இந்த படைப்புகள் பார்த்தோமானால் சிறுகாப்பியம் சிறுகாவியம் அல்லது குறுங்காப்பியம் குறுங்காவியம் என்று பெயரிட்டு இந்த காப்பியங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றன. அதே சமயம் இந்த காப்பியங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பாக அல்லது தழுவல் காப்பியங்களாக அமைந்திருக்கின்றன. சில காப்பியங்கள் மட்டுமே தம்முடைய காப்பியங்களாக, அதாவது மூல காப்பியங்களாக அமைந்திருக்கின்றன. அப்படின்னா ikkala kappiyangal அவை என்னென்னமா எல்லாமே நீங்க அறிஞ்சதுதான். பாருங்க, பாரதியாருடையது கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். பார்த்தீங்கன்னா எல்லாமே கவிதை வடிவம் தான். இது பல கல்லூரிகள்ல என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கோ இந்த காப்பியங்கள் அப்படிங்கிற அமைப்புல பார்த்தீங்கன்னா பாரதியாருடைய பாஞ்சாலி சபதம் மட்டும் வைக்கப்படுகின்றது. சரிங்களா? அடுத்து பாரதிதாசனுடையது பாண்டியன் பரிசு, தமிழரின் கத்தி, இருண்ட வீடு, எதிர்பாராத முத்தம், சஞ்சிவி பருவத்தின் சாரல், வீரத்தாய், புரட்சி கவி போன்றவை. சரிங்களா? அடுத்ததாக கவியரசு சித்த சித்தானந்த பாரதியார் அவர்கள் இயற்றிய பாரத சக்தி மகாகாவியம், கவிமணி அவர்களுடைய ஆசிய ஜோதி மருமக்கள் வழி மான்மியம், கண்ணதாசனுடையது ஆட்டனத்தி ஆதிமந்தி மாங்கனி இயேசு காவியம், முடியரசனுடையது பூங்கொடி வீரகாவியம் ஊன்றுகோல், டாக்டர் சாலை இளந்திரையன் அவர்களுடையது சிலம்பின் சிறு நகை, ஸ்ரீ வெங்கடகிருஷ்ண ஐயங்காருடையது ராகவ காவியம், புலவர் குழந்தை அவர்கள் எழுதிய ராவண காவியம், வாணிதாசன் இயற்றிய கொடிமுல்லை, அண்ணாதாசன் இயற்றிய கலைஞர் காவியம், தமிழ் வழி இயற்றிய மாதவி காப்பியம்.
மாதவி காவியம், மௌன மயக்கங்கள் அப்படின்னு சொல்லி சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் இயற்றிய மௌன மயக்கங்கள் என்கின்ற குறுங்காப்பியம். இவை எல்லாமே குறுங்காப்பியங்கள் தான். இதுல என்ன செய்கின்றார்கள், ikkala kappiyangal என்கின்ற வகையில் பார்க்கும் பொழுது பல கல்லூரிகளிலாகட்டும் அல்லது பல்கலைக்கழகங்களாகட்டும் அவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா பாஞ்சாலி சபதத்தை பாரதியாருடையது வைக்கின்றார்கள். பாரதிதாசனுடையது என்னும் பொழுது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த பாண்டியன் பரிசு இருக்கும், அடுத்து சஞ்சீவி பருவத்தின் சாரல், அடுத்ததாக வீரத்தாய், இவை இடம்பெறுகின்றன. அடுத்தது பார்த்தீங்கன்னா சித்தானந்த பாரதியார் அவர்களுடைய பாரசக்தி மகாகவி, கவிமணி அவர்கள் என்னும் பொழுது ஆசிய தேதி, கண்ணதாசன் என்னும் பொழுது ஏசி காவியம். அதாவது எவை எவை வந்து மாணவர்கள் இந்த காப்பியங்களை படித்து சமூகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த நூல்களை ஆக்கி கொண்டு பணிபுரிவார்கள் என்கின்ற நோக்கில் இவை இவ்வாறு படைக்கப்படுகின்றன, அதாவது பாடத்திட்டங்களாக படைக்கப்படுகின்றன. முடியரசன் என்னும் பொழுது பூங்கொடி, டாக்டர் சால இளந்திரையன், வெங்கடகிருஷ்ணன் ஐயங்கார். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கோ ஆக இது வரைக்கும் பெரும்பாலும் வைக்கப்படுகின்றது. அடுத்ததாக பார்க்கும் பொழுது வாணிதாசன் அவர்களுடைய கொடிமுல்லை, சிற்பி அவர்களுடைய மௌன மயக்கங்கள். சரிங்களா? இதுதான்பா வந்து ikkala kappiyangal என்கின்ற அடிப்படையில் மிக அதிகமாக பேசப்படுகின்ற காப்பியங்கள். தெரியுமா? அதே போன்று பார்த்தோம்னால் கவிராஜன் கதை சொல்லி வைரமுத்து அவர்கள் எழுதிய கவிதை நூல், அதுவும் குறுங்காப்பியம். இப்ப இந்த ikkala காப்பியங்களுக்கான ஒரு திறனாய் நோக்கில் அல்லது அந்த காப்பு அமைப்பில் எவ்வாறு நாம் படிக்கணும், அதற்கான பரிந்துரை நூல்கள் அல்லது பார்வை நூல்கள் அல்லது நோக்கு நூல்கள் என்னென்ன, தமிழில் காப்பிய கொள்கை அப்படின்னு சொல்லி தொகுதி ஒன்று இரண்டு வெளியிட்டிருக்கின்றார் துரை சீனிசாமி. அவர் அப்படியே வரிசையாக கூறி செல்வார்ப்பா. அதே போன்று காப்பிய பார்வை என்று ராசப மாணிக்கம் அவர்கள், காப்பிய பார்வைகள் என்று சோ சிங்காரவேலன் அவர்கள், உலக காப்பியங்கள் என்று ரா காசிராஜன் அவர்கள். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே உலக காப்பியங்கள் வரிசை கூறி அடுத்து இந்திய அடுத்து தமிழ் காப்பியங்கள்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா கூறிக்கொண்டு சென்றார். முதல்ல காப்பியங்கள், அதாவது உலக காப்பியங்கள்லாம் வந்து எப்படி இலக்கணம் வகுத்துக் கொண்டிருக்கின்றன, நம்முடைய காப்பியங்கள் எவ்வாறு இலக்கணம் வகுக்கின்றன என்றெல்லாம் அவர் வேறுபடுத்தி அழகாக கூறிக்கொண்டு இருப்பார். சரிங்களா? அடுத்ததாக இலக்கிய ஒப்பாய்வு காப்பியங்கள், ikkala kappiyangal என்கின்ற பெயரிலேயே எழுதியிருக்கின்ற நூல் முப்பால் மணி அவர்கள் எழுதிய நூல். அடுத்து எண்பதில் தமிழ் எஸ் சி சுப்பிரமணியம் அவர்கள் எழுதிய நூல். இருபதாம் நூற்றாண்டின் இலக்கிய கோட்பாடுகள் என்கின்ற நூலின் பெயர் அ அ மணவாளன் அவர்கள் இயற்றியது. அப்ப காப்பியங்கள் என்னும்போது இந்த இலக்கிய கோட்பாடு அடிப்படையில் இந்த இருபதாம் நூற்றாண்டுல இவையெல்லாம் எவ்வாறு அமைகின்றன என்று அழகாக திறனாய்வு அமைப்பில் கூறியிருப்பார்ப்பா, அழகாக இருக்கும். அதே போன்று புதுக்கவிதையில் கூறி இது கவிக்கோ அப்துல் ரஹ்மான் இயற்றிய நூல். அது என்னமா புது கவிதை? நம்முடைய பாரதியார் அவர்கள் நம்முடைய தமிழுக்கு வசன கவிதையை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினார். அது பார்த்தீங்கன்னாக்கும் அதில் இப்ப உதாரணமாக பாஞ்சாலி சபதம் என்று எடுத்துக்கொண்டோமானால் அது ஒரு குறியீடு வகையில் அமைந்திருக்கின்ற நூல் என்று கூறுவாரும் உண்டு. அந்த குறியீடு என்பது என்ன என்ற அமைப்பில் அவர் வந்து இந்த புதுக்கவிதையில குறியீடானவை எவ்வாறு அமைகின்றன, அதற்கான சான்று பாடல்கள் கொடுத்து அந்த குறியீடுகளை விளக்கி இருப்பார்ப்பா. ரொம்ப அருமையாக இருக்கும். அதே போன்று தமிழ் கவிதையின் புதிய போக்குகள். இப்ப நம்ம பார்த்த எல்லாமே செயல் வடிவ இலக்கியங்கள், ஆனா அவையெல்லாம் காப்பிய நோக்கில் அமைந்திருக்கின்றன. அதற்கு என்ன காரணம், அது எப்படி, அதான் அதனுடைய புதிய போக்குகள் என்கின்ற இதுவும் திறனாய்வு அடிப்படையில். அடுத்ததாக இலக்கிய கலை ஆச ஞானசம்பந்தன் அவர்கள் எழுதிய நூல். சரிங்களா? இப்ப நம்ம இதுவரைக்கும் வந்து ikkala kappiyangal என்று பாரதியாருடைய நூல்கள் முதற்கொண்டு வைரமுத்து நூல்கள் வரைக்கும் நம்ம பார்த்தோம். இப்ப இதுல எல்லாம் வந்து வினாக்கள் எவ்வாறு மாதிரி வினாக்கள் அமையும். இப்போ உதாரணமா பாருங்க, எல்லாமே கவிதைகளாக இருக்கின்றன, ஆனா காப்பியங்கள் என்று போற்றப்படுகின்றன. அப்ப அந்த காப்பியங்களில் இருக்கின்ற படிமம் அல்லது குறி குறியீடு. இப்ப சொன்னோம் அல்லவா பாஞ்சாலி சபதம், அது குறியீடு என்ன? ஆங்கிலேயர்களிடம் நாம் அடிமைப்பட்டு கிடந்தது விடுதலை பெறுவதை வேண்டுவது போன்று அங்க அந்த பாஞ்சாலி சபதத்தை பாஞ்சாலி என்பவர் இந்திய தாயாக ஒரு கற்பனை செய்து பாடியிருப்பார் பாரதி அவர்கள். இப்போ அதை வந்து எடுத்து நாம் எடுத்து விளக்குதல் வேண்டும். அடுத்து வழக்கம் போல குறிப்பு வரைக சிற்பி என்று வரலாம், வைரமுத்து, பாரதிதாசன், கவியோகி சித்தானந்த பாரதியார் என்று யாரை பற்றி வேண்டுமானாலும் குறிப்பு வரைக. அப்ப அவர்களுடைய தோற்றம், அவருடைய சிறப்பு பெயர், அவர்களுடைய ஊர் என்ன, பெற்றோரின் பெயர் என்ன, அவருடைய பணிகள் என்னென்ன. ஏன்னா ஒரு சில கவிஞர்கள் பார்த்தோம்னாக்கும் வெறும் நூல்கள் இயற்றுவது மட்டுமல்ல, சமூக பணி செய்திருப்பார்கள், இதழ்களில் பணியாற்றி இருப்பார்கள், இந்த மாதிரியான பணிகள்லாம் இருந்திருக்கும். வெளிநாடுகளுக்கு சென்று கடமையாற்றி இருப்பார்கள். இந்த மாதிரியான தகவல்களை எல்லாம் கொடுக்க வேண்டும். அதே சமயம் அவர்கள் எழுதியிருக்கின்ற நூல்கள் என்னென்ன, அவை என்னென்ன பரிசுகள் வாங்கின, சாகித்ய அகாதமி பரிசு, இலக்கிய பீட பரிசு, அல்ல இலக்கிய மன்ற பரிசு, அப்ப அது அவற்றையெல்லாம் கொடுத்தல் வேண்டும். சரிங்களா? அடுத்து காப்பியத்தின் தனித்தன்மை. உதாரணமாக பாஞ்சாலி சபதம், அந்த காப்பியத்தினுடைய தனித்தன்மை என்ன, எப்படி? அதே போன்று காப்பிய சுருக்கம். இந்த பாஞ்சாலி சபதத்தை சுருக்கமாக தொகுத்து எழுதுக, தொகுத்து விளக்குக என்று வினா அமையலாம். அதே போன்று பாரதியின் கவிதைகளில் படிமம். இப்ப நம்ம பார்த்தோம் பாரதியாருடைய கவிதைகள் வந்து நூல்கள் வந்து மூன்று நூல்கள் நம்ம பார்த்தோம். இந்த மூன்று நூல்கள் அப்ப வந்து அவருடைய கவிதைகள்ல வந்து எவ்வாறாக படிமம் இருக்கின்றன என்று ஒவ்வொரு பாடல்கள் வாரமாக நாம் எடுத்து சான்றுகளோடு எடுத்து விளக்குதல் வேண்டும்.
அதே போன்று காப்பிய கருப்பொருள்கள், காப்பிய இலக்கணம் இருக்கு இல்லையா, அந்த இதெல்லாம் எப்படி அதுக்கு பொருந்தி வந்திருக்கின்றன, இதனுடைய கருப்பொருள் என்ன, அவை எவ்வாறு இந்த நூலில் இந்த காப்பியத்தில் விரவி இருக்கின்றது என்பது குறித்து எழுதல் வேண்டும். அடுத்து பாண்டியன் பரிசு காப்பியத்தில் முதன்மை கதை மாந்தர் பெயர்களை சுட்டுக. இங்க ஒரு உதாரணத்துக்கு பாண்டியன் பரிசு பாஞ்சாலி சபதம் கொடுத்திருக்கின்றோம். இது வேற காப்பியம் கொடுத்து அதனுடைய கருப்பொருள் கூட கேட்கலாம். அதே போன்று என்ன செய்யலாம், பாஞ்சாலி சபதத்தினுடைய முதன்மை கதை மாந்தர் யார் என்று கேட்கலாம். அல்லது சிற்பி பாலசுப்ரமணியன் அவர்களுடைய மௌன மயக்கங்கள், அதனுடைய முதன்மை கதை மாந்தர்கள் யார் யார், அப்ப அதிலே இது இது குறுகிய வடிவிலான விடை வரும். அடுத்து பாரதிதாசன் படைப்புகளை குறித்து ஆராய்ந்தார். அப்ப அவர் எழுதிய நூல்கள் என்னென்ன, அவை எந்தெந்த நோக்க அடிப்படையில், எந்தெந்த காப்பிய போக்கு அடிப்படையில் அவர் எழுதியிருக்கின்றார் என்பதையெல்லாம் நாம் குறிப்பிடுதல் வேண்டும். அதே போன்று பொதுவாக கேட்கப்படுகின்ற வினாக்கள், காப்பியத்தில் காணப்படும் பண்பாட்டு சிறப்புகள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் இப்போ கவியோகி சித்தானந்த பாரதியார் அவர்கள் எழுதிய பாரத சக்தி மகா காவியம். அப்புறம் அது பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி சபதம் எல்லாமே வந்து பாரத நூல்களை அடிவற்றி எழுந்த நூல்கள். அது காணப்படுகின்ற பண்பாட்டு சிறப்புகள் என்னென்ன, வாழ்வியல் விழுமியங்கள் என்னென்ன. உதாரணமாக பார்த்தோம்னா சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், எதிர்பாராத முத்தம், இந்த மாதிரியான நூல்கள்ல பார்த்தோம்னாக்கா பாரதிதாசன் நூல்கள் வாழ்வியல் விழுமியங்கள் என்னென்ன, அதெல்லாம் வாழ்வியல் விழுமியங்கள். இந்த வாழ்க்கை இருக்கிறது நமக்கு கிடைத்திருக்கின்ற வாழ்க்கை வந்து ஒரு அற்புதமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டிய அறநெறிகள் நிறைய இருக்கின்றன. நல்ல சிந்தனைகள் மனதில் படிய வைத்தல், நல்ல செயல்கள் ஆற்றுதல், இவைதான் வந்து விழுமியங்கள். அவற்றையெல்லாம் கூறுவதுதான் வாழ்வியல் விழுமியங்கள். அது எதிர்பாராத முத்தம் அல்லது சஞ்சீவி பருவத்தின் சாரல். சஞ்சீவி பருவத்தின் சாரல் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பெண் சக்தியை முன்னிலைப்படுத்துவார் பாரதிதாசன். அப்ப பெண்ணுடைய திறமைதான் மிகவும் சிறந்தது, அதுவே உயர்ந்தது, பெண்ணுக்கும் இந்த மாதிரியான திறமைகள்லாம் இருக்கின்றன என்று வெளிப்படுத்துவது போன்று, பெண் விடுதலை கூறுவது போன்று எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் அழகாக படைக்க வைப்பார். அதே போன்று காப்பியங்களின் வழி சமய கோட்பாடுகள். உதாரணமாக நம்ம கண்ணதாசனுடைய இயேசு காவியம் எடுத்துக்கொண்டோமானால் அவர் வந்து அப்படியே இந்த பைபிள் கதையை மிக சுருக்கமாக செய்யுள் வடிவில் எழுதியிருப்பார்கள். அப்ப அந்த சமய கோட்பாடுகள் எவ்வாறு அந்த நூலில் பொருந்தி இருக்கின்றன என்று வினா அமையலாம். அடுத்த காப்பிய கட்டமைப்பு மற்றும் பாடுபொருள். அப்ப அந்த நூலை வந்து அவருக்கு அந்த காப்பிய கட்டமைப்பு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ நம்ம சொல்றோம் இல்லையா, இப்ப காப்பியத்தினுடைய இலக்கண அமைப்பு அந்த மாதிரியான கூறு அமைப்புல இருக்கின்றதா, அதாவது பதிகம், அடுத்து பார்த்தீங்கன்னா காண்டம் அல்லது படலம், காதை, சருக்கம் என்கின்ற அமைப்பில் இருக்கின்றதா, அதனுடைய பாடுபொருள் என்ன என்று கூறுவதுதான் இந்த வினாப்பா. அடுத்து காப்பியத்தை திறனாய்வு செய்யுங்க. இப்ப நாம சொன்ன மாதிரி எதிர்பாராத முத்தம் பாரதிதாசனுடைய நாவல், அப்ப அதை வந்து திறனாய்வு செய்வது போன்று எழுதல். அதே போன்று கதை மாந்தர் வழி எடுத்துரைக்கப்படும் வாழ்வியல் விழுமியங்கள். இது காப்பியத்தின் வழியாக, இது கதை மாந்தர் வழியாக.
சரிங்களா? இப்ப நாம சொன்ன மாதிரி பார்த்தோம்னாக்கோ பாரதிதாசனுடைய சஞ்சீவி பருவத்தின் சாரில் வந்து அந்த பெண் கதாபாத்திரத்தின் மூலமாக அவர் வாழ்வியல் விழுமியங்களை எடுத்துக் கூறுவதை எடுத்து எழுதலாம். அதே போன்று யாப்பு அணி நலம், பாடல்களின் தனித்தன்மைகள், பொருள் சிறப்பு, நடை ஆகியனவற்றை எடுத்து கூறுதல். காலந்தோறும் நமது தமிழ் மொழி இலக்கியம் அடைந்து வரும் வளர்ச்சி மாற்றங்கள். அப்ப பார்க்கும்பொழுது இப்ப வந்து நம்ம இக்கால காப்பியங்கள் வளர்ச்சியில வந்திருக்கோம். நம்ம இப்ப எப்படியெல்லாம் நம்முடைய தமிழ் மொழி வந்து வளர்ந்து வந்தது. முதல்ல எட்டு தொகைன்னு பார்த்தோம்னாக்க சிறிய சிறிய பாடல்களாக இருந்தன, தனித்தனி பாடல்களாக இருந்தன. அடுத்து பார்த்தோம்னா பத்து பாட்டை என்று சொல்லும்போது ஒரு பெரும் அளவிலான நீண்ட வரிகளை கொண்ட பாடல்கள் அமைந்தன. ஒருவரை பற்றி மட்டுமே எழுதுவதாக அல்ல ஒருவர் மட்டுமே பாடுவதாக, இது தொகுப்பாக இருந்தது, இது தனியாக அமைந்தது. அடுத்து பதினெண் கீழ்கணக்கு, அந்த பா பா வகையில் வந்து கவனம் செலுத்தி அமைக்கப்பட்ட நூல்கள், ஒரு இலக்கு நோக்கி அமைந்ததாக, அறத்தை கூறுவதாக, அந்த மாதிரியான நூல்கள். அப்படி ஒவ்வொன்றாக எப்படி வளர்ச்சி வந்தது, இன்றைக்கு இக்கால காப்பியங்கள் வரைக்கும் எப்படி வந்தது என்பதை எழுதுங்கள். அடுத்து இயேசு காவியத்தின் சிறப்புகள். அடுத்ததாக மௌன மயக்கங்கள் கூறும் கருத்துகள். ஆனா மௌன மயக்கம்ன்ற நூல் வந்து ஒரு தலைவி படுகின்ற இன்னல்கள். அவர் ஒருவர் வந்து அவனை திருமணம் செய்து கொண்டாலும் அவர் என்ன செய்கின்றார், சில நாளில் அவனை விட்டு பிரிகின்றார். அதற்கான ஒரு கடிதம் எழுதி தமக்கு சகோதரன் போன்ற உறவின் மூலமாக அவனை வெளிப்படுத்துகின்றார். அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி கருத்துக்கள் இருப்பார். சரிங்களா? ஆக இவ்வாறெல்லாம் பார்த்தோமானால் இக்கால இலக்கியம் என்பதில் வினாக்கள் அமையும். இந்த இக்கால இலக்கியங்கள் எனப்படுபவை இவைதான். அதையும் குறித்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? அதே சமயம் ஏற்கனவே நம்ம வந்து இது தொடர்பான பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் கொடுத்திருக்கின்றப்ப அவற்றின் இணைப்பை திரை இணைக்கின்றே இணைத்து பதியுங்கள். அதே சமயம் என்னென்ன வினாக்கள் அவற்றுக்கான விடைகள் என்னென்ன என்பது குறித்து பதிவுகள் இருக்கின்றனப்ப. சரிங்களா? அவற்றை இணைப்பை திரை இணைக்கின்றேன், இணைத்து பதிவுங்கள். சரிங்க சார், மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.